நன்றி மறந்த ஆமை.
ஒரு நாள்லா ஒரு பெரிய குளத்துல ஒரு ஆமை விழுந்து தத்தளிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஐயோ, இங்க இருந்து வெளியே வர முடியலையே னு கவலையா அழுதுச்சு. அப்போ ஒரு அழகான புறா அங்க பறந்து வந்துச்சு. அது ஆமைக்காக ஒரு நீளமான இலை கொண்டு வந்து குளத்துக்குள்ள விட்டது. ஆமை சந்தோஷத்துல, நன்றி புறா, நீ எனக்கு உயிர் காப்பாத்தினே னு சொன்னது.
அப்படி நாள்கள் கடந்து போச்சு. ஒரு நாள் வேட்டைக்காரன் வில்லெடுத்து புறாவை அடிக்க போனான். அதை பார்த்த ஆமை சின்ன சத்தம் கூட இல்லாமச் சறுக்கி போய் அவனுடைய கால்ல தடக் னு கடிச்சது. வேட்டைக்காரன் வலியில கத்தினான். புறா அந்த சத்தத்தை கேட்டு உடனே பறந்தது. புறா கீழே வந்து சிரிச்சு சொன்னது, ஆமை, நீ நன்றி மறந்தவன் இல்ல, உண்மையான நண்பன். நன்றி மறக்காதவன்தான் வாழ்க்கையில எப்போதும் ஜெயிப்பான்.